அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி பரிசுத்த வேதாகமம் கலாத்தியர் புஸ்தகத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். கலாத்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 19இலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். கலாத்தியர் 5:19 சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பர் என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினால் பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். இந்த அருமையான வார்த்தைகளை கேளுங்கள். நான் திரும்பவும் வாசிக்கிறேன். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவை ஆவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவர்கள் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பர் என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லையா? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். எவ்வளவு அருமையான வார்த்தையாக இருக்கிறது. நாங்கள் இந்த பொல்லாத பிரபஞ்சம், இந்த மோசமான பூமி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது ஒவ்வொரு நாளும். ஆகிலும் நாங்கள் கிறிஸ்துவுக்குள் வந்துவிட்டால் எங்களுக்கு ரெண்டு சில கடமைகள் இருக்கிறது, கட்டளைகள் இருக்கிறது, கற்பனைகள் இருக்கிறது, நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் இருக்கிறது. அல்லாட்டி நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று பவுல் எழுதுகிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, ஒரு விஷயம் எங்களை சோதித்து அறிவோம். நாங்கள் சாதாரண பலகீனமான மனுஷர் தான். ஆகிலும் நாங்கள் தேவனுக்குள்ள கிறிஸ்துவுக்குள் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்தால், முழுமையாக ஒப்பு கொடுத்தால் இந்த கட்டளைகளை நாங்கள் கடைபிடிக்கலாம். அது கஷ்டம் இல்லை, பெரிய கடினமான காரியம் என்றும் இல்லை. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். இப்ப நாங்கள் விட்டு விலக வேண்டிய காரியங்கள் கொஞ்சம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு நாங்கள் வந்துட்டால், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த பூமியில வாழும் வரைக்கும் நாங்கள் விட்டுவிட வேண்டிய சில காரியம் இருக்கிறது. மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பாகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க வேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, ஒரு விசை எங்களை நாங்கள் சோதித்து அறிவோம். எந்த காரியத்தை நான் விட்டு விலகோடும் அதை விட்டு விலகி இருக்கிறேனா? அல்லது நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கள். முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. மாமிசம் பலகீனமானது, ஆவியோ உற்சவமானது என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த புஸ்தகத்தை நீங்களும் வாசியுங்கள். நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்போம் என்ற சில காரியங்கள், இந்த உலகத்துக்குரிய காரியங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும்.
ஆகவே தயவுசெய்து நீங்கள் வாசியுங்கள், தினமும் ஜெபம் பண்ணுங்கள், முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து உமக்கு பிரியமில்லாத காரியம் என்னை விட்டு விலக வேணும் என்று ஜெபம் பண்ணி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பல காரியங்கள் வேலைகள் இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நேரத்தை ஒதுக்குங்கள், ஜெபம் பண்ணுங்கள், இந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் கடைப்பிடியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும்.